அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பதிலுக்கு பதில் உறவாடுவது உறவை பேணுவது கிடையாது, நீ செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவர்கள் அவருடைய வாயில் சாம்பலைத்தான் வைத்திருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம கடமை என்ன? நாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப தொழுகை எடுத்துக்காங்க, மக்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, வக்து வந்துருச்சுன்னு சொன்னா கடையா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, எப்படி நம்ம கடமையை நம்ம கரெக்டா செய்யறோமோ அது மாதிரி இந்த விஷயத்துல நீங்க பொருத்தி பாருங்க. நீ பேசினாலும் சரி, முகத்தை கொடுத்தாலும் சரி, என்னை அழைத்தாலும் அழைக்கவில்லை என்றாலும் சரி, என் வீட்டிற்கு வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி, நான் என் கடமை உன்னோடு உறவாட வேண்டும் என்று எனக்கு மார்க்கம் சொல்லுகின்றது, நான் உறவாடுகிறேன் என்று நாம் அதை செய்தால் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய உறவு கிடைக்கும். அல்லாஹ் உறவை முதல்ல படைக்கிறான். அப்ப அல்லாஹ் அந்த உறவுட்ட கேட்கிறானா என்ன விஷயம்? அப்ப அந்த உறவு சொல்லுமா, என்னை முறித்து வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களே அவர்களிடமிருந்து இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், உன்னை யாரெல்லாம் முறித்து வாழ்கிறார்களோ, அதாவது உறவை யாரெல்லாம் முறித்து வாழ்கிறார்களோ அவர்களோடு உறவை நான் முறித்து விடுகின்றேன். உன்னோடு யாரு சேர்ந்து வாழ்கிறார்களோ, உறவோடு யாரெல்லாம் உறவாடுகிறார்களோ. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவன் நமக்கு விதித்திருக்கின்ற ஜும்மா என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த வேளையில் அகில உலகங்களையும் படைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாகவும், அவனுடைய அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அவர்கள் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவர் மீதும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கமான இந்த தூய இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நமக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சில காரியங்களை அல்லது சில சொற்களை திரும்ப திரும்ப நினைவூட்டக்கூடியவர்களாகவும் அல்லது நம்பிக்கை கொண்டவர்களாகிய நாம் அதை திரும்ப திரும்ப மொழியக்கூடியவர்களாகவும் செய்யக்கூடியவர்களாகவும் சிலவற்றை நமக்கு இஸ்லாம் ஆக்கி வைத்திருக்கின்றது. உதாரணத்திற்கு இறைவன் நமக்கு கடமையாக இருக்கக்கூடிய தொழுகை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையை தினம்தோறும் நாம் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுபோன்று நாம் சொல்லக்கூடிய வாசகங்கள் என்று நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒவ்வொரு நாளும் கடமையான தொழுகையில் 17 முறை அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதக்கூடிய ஒரு அம்சத்தை நமக்கு இஸ்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றது. அதே மாதிரி நாம் அல்லாஹுடைய வேத வரிகளை வாசிக்கும் பொழுது சில வார்த்தைகளை அல்லாஹ் தொடர்ச்சியாக மீண்டும் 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 நமக்கு சொல்லுகின்றான். அக்கிமுஸ் ஸலா வாத்து ஜகா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுத்து வாருங்கள் என்ற வார்த்தையாக இருக்கலாம். அல்லது ஒரு சட்டம் குறித்து ஒரு உபதேசம் குறித்து நமக்கு சொல்லும் பொழுது நம்மை அழைக்கக்கூடிய அந்த வார்த்தை பிரயோகமாக இருக்கலாம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்ட அடியார்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நோக்கி அழைக்கின்றான். இதுவெல்லாம் நாம் வாசிக்கின்ற, கேட்கின்ற அல்லது செய்கின்ற, சொல்லுகின்ற வார்த்தையாக அதை கடந்து விடாமல் அதிலே ஏதோ ஒன்றை நாம் அதை கவனிக்க வேண்டும் என்பதற்காக தான் திரும்ப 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 நம்மை அதை சொல்ல சொல்கிறான் அல்லது கேட்க செய்கின்றான். அதுபோன்ற ஒரு அம்சம் ஒவ்வொரு உரையினுடைய துவக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டிய மூன்று வசனங்கள் எல்லா குத்பாக்களிலும் ஜும்மாவுடைய உரைகளிலும் இன்ன பிற உரைகளுடைய துவக்கத்திலும் அந்த வசனங்கள் சொல்லப்படாமல் அந்த உரைகள் துவங்குவதில்லை. அதிலே ஒரு வசனம் சூரத்து நிசாவுனுடைய முதல் வசனம், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தானே அந்த இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான், அதற்கு பின்னால் ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான் என்ற வரக்கூடிய அந்த வசனம். இந்த வசனத்துல நிறைய செய்திகளை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த வசனத்தில் வைத்திருந்தாலும், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் என்பது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரே ஒருவரிலிருந்து தான் வந்திருக்கிறார் என்ற அந்த உண்மையை விளங்குவதும், அது போன்ற இன்னொரு அம்சத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இதுவெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், திரும்ப திரும்ப நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வசனத்தில் நாம் கவனமற்று இருக்கக்கூடிய சமுதாயமாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு முன்னுரையாக சொல்லுகின்றேன். அந்த சூரத்து நிசாவுடைய முதல் வசனத்தினுடைய இறுதி பகுதி, ஒத்தகுல்லாஹ் அல்லதி தசாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. உறவை முறித்து வாழக்கூடிய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், உறவுகளுடைய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்ற அந்த வாசகம் அந்த வசனத்தினுடைய இறுதியில் இடம்பெறுகின்றது. இப்போ உறவுகள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறந்து விடுவானேயானால் அவன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு உறவோடு தான் அவன் பின்னி பிணையப்பட்டிருப்பான். ஒருவேளை அவனுடைய சிறு பிராயத்தில் அவனுடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னாலும் அவனை அரவணைப்பதற்கு ஆதரிப்பதற்கு எந்த ஒரு உறவும் இல்லை என்று இருந்தாலும் கூட அவன் இளமை பருவத்தை அடையும் பொழுது திருமணம் என்ற ஒரு பந்தத்தின் மூலமாக ஒரு உறவை அவனோடு இணைத்துக் கொள்கின்றான். அதன் மூலமாக அந்த மனைவியினுடைய உறவுகள், அவன் பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகள் என்று ஒரு உறவு என்ற அந்த பாலத்தில் எந்த ஒரு மனிதனும் பயணிக்காத அளவிற்கு இறைவன் நமக்கு ஆக்கி இருக்கின்றான். அப்படி ஆக்கி இருக்கக்கூடிய இந்த உறவுகளுடைய விஷயத்தில் நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றோம்?
உறவுகளுடைய விஷயத்தில் நாம் சரியான முறையில் தான் அல்லாஹ்வை பயந்து தான் நம்முடைய உறவுகளோடு நாம் உறவாடி கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு உறவுகள் எல்லாம் எப்படி உறவாடப்படுகின்றது என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா மனிதர்களையும் ஒரே நிலையில் படைக்கவில்லை. சிலரை கல்வியில் உயர்ந்தவர்களாகவும் பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாகவும் அவருடைய தொழில் துறைகள் எல்லாம் மேம்பட்டதாகவும் சிலரை ஆக்கியிருக்கின்றான். அவர்களுடைய உறவுகளில் சிலரை பொருளாதாரத்தில் குறைத்தவர்களாகவும் சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இல்லாதவர்களாகவும் படிப்பில் குறைவு, பொருளாதாரத்தில் குறைவு என்ற நிலையிலும் சில உறவுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்துத்தான் இருக்கின்றான். ஆனால் நம்முடைய உறவாடக்கூடிய முறை எப்படி தெரியுமா இருக்கின்றது? நம்முடைய ஸ்டேட்டஸுக்கு யாரெல்லாம் நம்முடைய உறவுகளாக இருக்கிறார்களோ அவர்களோடு சகஜமாக உறவாடுவோம். அந்த உறவாடுதல் எப்படி இருக்கும்னு சொன்னா அந்யோன்யமாக இருக்கும். அந்யோன்யம் என்ன தெரியுமா? அவர் ஒண்ணு கொடுத்தாரா நம்ம ஒண்ணு கொடுப்போம், அவர் ஒண்ணு செஞ்சாருன்னா நம்ம ஒண்ணு செய்வோம். லாப நோக்கத்துல இல்ல, பரஸ்பரமாக நாம் பகிர்ந்து கொள்வோம், பேசிக்கொள்வோம். ஆனால் பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கக்கூடியவர் பொருளாதாரத்தில் கீழ் இருக்கக்கூடிய அவருடைய உறவோடு உறவாடக்கூடிய முறையை சற்று கண் முன்னால் கொண்டு வந்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அந்த பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவருடைய தேவையை, அவருடைய வீட்டினுடைய வேலையை, அவருக்கு தேவையான எதையாவது ஒரு உதவியை, வேலையை செய்யக்கூடிய இடத்துல பொருளாதாரத்தில் கீழே இருக்கக்கூடிய உறவுகள் இடத்துல எதிர்பார்ப்பாங்க. வேற ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து வேலையை செய்வதை விட இவரை கூப்பிட்டு நம்ம செய்வோம். இந்த உறவாடல் முறை தான் இருக்குமே தவிர ரொம்ப சகஜமாக அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர் பொருளாதாரத்தில் பின்தங்குவருடைய வீட்டுக்கு சென்று அவரோடு அந்யோன்யமாக பழகக்கூடிய அல்லது அவரை நம் வீட்டுக்கு அழைத்து எந்த விதமான ஃபங்க்ஷனும் இல்லாத நேரத்தில், நம்ம மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, கல்யாணம் அப்படின்னு வந்துட்டோம்னு சொன்னா ஊர்ல எங்கெல்லாம் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் எல்லா உறவுகளையும் நான் பேண போகிறேன் என்று வண்டி கட்டிட்டு போய் எல்லாத்தையும் நம்ம கூப்பிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். உறவை பேணுவது என்பது ஏதோ திருமணத்தில் கூப்பிட்டு நாம கண்ணியப்படுத்துறோமே அதுவல்ல. உறவாடக்கூடிய முறை என்றால் ஒரு நம்மளுடைய உறவுக்காரன் ஒரு தேவையில் இருக்கிறான், ஒரு கஷ்டத்தில் இருக்கிறான், ஒரு ஆலோசனை வேண்டும் என்று கூட இருக்கலாம். அவருடைய பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்க தெரியாத ஒரு அது அறிவு குறைவு உடையவராக கூட இருக்கலாம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில கூட இருக்கலாம். அவனுடைய வீட்டில் பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகளுக்குள்ள உள்ளாக்கப்பட்டிருக்கலாம். அதை தெரிந்த, கையாள தெரிந்த, அதற்கு பக்குவம் அடைந்த நாம் அதை கண்டறிந்து அவர்களுக்கு உதவக்கூடிய ஒன்றும் நமக்கு இருக்கின்றது. இன்னும் சொல்வதாக இருந்தால் இஸ்லாமிய பார்வையில் ஒரு மூமின் அப்படி இருந்தாலும் கூட சென்று உதவ வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லுகின்றது.
ஆனா நம்முடைய உறவுகளுடைய விஷயத்துல அப்படித்தான் இருக்கிறோமா? அதே மாதிரி பதிலுக்கு பதில் உறவாடுவது, அந்த உறவாடக்கூடிய முறைகள்ல கணவன் மனைவி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த ஆண் கணவன் என்ன செய்வார்னா அவருடைய சொந்தக்காரங்களா போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவார். அப்ப என்ன ஆகும் மனைவிக்கு? நீங்க உங்க சொந்தத்துக்கு போறீங்களா, நான் வரமாட்டேன், அப்ப நான் என் சொந்தத்துக்காக போறேன். உறவு என்று சொன்னால் என்னோடு என் தாயோடு என் தந்தையோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் தான் உறவுகள் என்று அந்த வட்டத்தை கொஞ்சம் ஒரு பக்கமா சாட்சிக்கிறாங்க. இப்படி சில இடங்கள்ல நடக்குது. இப்ப இருக்கக்கூடிய நவீன காலங்களில் நம்முடைய பிள்ளைகளுக்கு உறவுகள் குறித்தே சொல்வதில்லை. உறவுன்னா நீங்க நினைச்சிடக்கூடாது, 4ஆம் கட்ட 5ஆம் கட்ட உறவுகள்லாம் இல்லை. என் சகோதரனின் மகனும் என் மகனும் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க, யாருன்னே தெரியாம இருக்கிறாங்க, ரொம்ப அக்கேஷனலா சந்திக்கிற மாதிரியான சூழல்லாம் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. இந்த உறவுகள் குறித்து இஸ்லாம் எந்த அளவிற்கு அடிப்படையான விஷயங்களிலே சொல்கின்றது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். நமக்கு அவங்க தானே ரோல் மாடல். அல்லாஹ் குர்ஆன்ல அப்படித்தானே சொல்றான், அழகிய முன்மாதிரி இந்த தூதரிடத்துல இருக்குன்னு. அவருடைய வாழ்க்கையை நாம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், சில பகுதிகளாக பிரித்தோம் என்று சொன்னால், எல்லா பகுதிகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உறவுகள் விஷயத்தில் அவர்களும் சரி, மக்களுக்கு சொன்னதிலும் சரி, இந்த உறவுகளுடைய விஷயத்தில் பேணி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லாமல் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆரம்ப நிகழ்வு, அவர்களை அல்லாஹ் தூதராக தேர்வு செய்யக்கூடிய அந்த தருணம். அப்பதான் இவர் தூதர், இந்த உம்மத்திற்கான நபி என்று நியமிக்கப்படக்கூடிய அந்த சம்பவம். அதெல்லாம் உங்களுக்கு வரலாறு தெரியும். ஹிரா குகையில் இருக்கிறாங்க, வஹி செய்தி வருது, வசனங்கள் அருளப்படுகின்றது. அதை கேட்டு பயந்தவர்களாக நடுங்கியவர்களாக வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல பதட்டப்பட்டவர்களாக அவர்கள் சொல்கிறார்கள். மனைவி ஆசுவாசப்படுத்துகிறார்கள். அப்பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன செய்தி என்ன? நீங்க பயப்படலாம் வேண்டாம், பதட்டம் அடையாதீங்க. வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஏன் தெரியுமா? ஏன்னு சொன்னா, இன்னக லத்தசிலுர் ரஹீம், நீங்கள் உறவுகளோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழுகிறீர்கள். உங்க உறவுகள் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவர்களோடு நீங்கள் உறவாடி கொண்டிருக்கிறீர்கள். அதனால அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். இல்லாதவர்களுக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்கள், சிரமப்படுவருடைய சுமையை நீங்கள் சுமக்கிறீர்கள், விருந்தாளிகளை நீங்கள் கண்ணியப்படுத்துகிறீர்கள், எப்படி அல்லாஹ் உங்களை கைவிடுவான் அப்படின்னு சொல்லி ஆசுவாசப்படுத்துறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக நியமிப்பதற்கு முன்னதாகவே உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அது அல்லாஹ்விடமிருந்து நேசத்தை பெறக்கூடிய ஒரு செயல் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் பாடம் பெற முடியும்.
சரி, ரசூலுல்லாஹ் தூதராக நியமிக்கப்பட்டுட்டாங்க. அவங்க மக்காவில் இருக்கக்கூடிய நேரத்தில் சில சகாபாக்கள், அவங்கள ஏற்றுக்கொண்ட சகாபாக்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் கேள்விப்பட்ட பக்கத்து ஊரில் ஒருத்தர் மக்களை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறார். மக்கள் இப்படி சிலை வணக்கங்களையும் அறியாமை காலத்தில் ரொம்ப மூழ்கி இருக்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் மக்கால இப்படி ஒருத்தர் வந்திருக்கிறாரு, புது செய்திகளோட ஒருத்தர் வந்திருக்கிறாரு அப்படின்னு கேள்விப்பட்டு மக்கா அவருக்கு வர்றாங்க. வந்தால் ரொம்ப சர்வசாதாரணமாக மக்கால் நுழைஞ்சு முகமது யாரு, அவங்க இப்படி சொல்றாங்களா அப்படிலாம் கேட்க முடியாது. அப்படியான ஒரு காலகட்டம், ஆரம்ப காலகட்டம். அப்போ அவரு எப்படியோ கொஞ்சம் அந்த எதிரிகளுடைய விஷயத்துல மண்ணெல்லாம் தூவிட்டு ரசூலா வந்து சந்திக்கிறார். சந்திச்சு ரசூலாவை கேட்கிறார், ரசூலாட்ட கேட்கிறார், மா அந்த நீங்க யாரு? அப்ப ரசூலா சொல்றாங்க, அன நபியும், நான் நபி. அப்ப அவர் திரும்ப கேட்கிறார், ஒமா நபியும், நபின்னா என்னது? அவருக்கு அதெல்லாம் தெரியல. அப்பதான் கேள்விப்பட்டு புது செய்திகளோடு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் என்ன சொல்றாரு என்னன்னு கேட்டுட்டு வருவோம். மக்கள்லாம் இப்படி அறியாமை கால பழக்கத்துல மூழ்கி கிடக்குறாங்களே, இதுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம், ஒரு தீர்வு ஒரு கிடைக்காதா என்ற ஒரு தேட்டத்தில் ஏக்கத்தில் வருகிறார். வந்து கேட்கிறாங்க, ஒமா நபியும், நபின்னா என்ன, யாரு? அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அர்சலனி அல்லாஹ், அல்லாஹ் அவனுடைய வஹி செய்தியை என் மூலமாக இறக்கி இருக்கின்றான், அருளுகின்றான் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவர் கேட்கிறார், எந்த செய்தியெல்லாம் நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க? அல்லாஹ் உங்களை தூதரா சில செய்திகளை கொண்டு தான் நான் இறக்கி இருக்கிறான்னு சொல்லி சொல்றீங்க, நபி ஆக்கி இருக்கிறான்னு சொல்றீங்க, அப்படி என்னென்ன செய்தியெல்லாம் நீங்க வச்சிருக்கிறீங்க, செய்தியை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் செய்திகளை கொண்டு அனுப்பப்பட்டேன். எதையெல்லாம் சொன்னால், பிசிலத்தில் அர்ஹாம், உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும், உறவுகளை அரவணைக்க வேண்டும் என்ற செய்தியோடு நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். ஓ கசல் அவுசான், சிலை வழிபாட்டை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்பதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். வஹத் அல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான், லா யுஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு ஒருபோதும் இணை கற்பிக்க கூடாது என்ற செய்திகள் மூலமாக நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியை பற்றி, நபி என்றால் யார், நீங்கள் யார் என்று கேட்கக்கூடிய அந்த மனிதருக்கு பதில் சொல்லுகிறார்கள். அதனுடைய ஆரம்ப செய்தியாக உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை கொண்டுதான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அவங்க அந்த நேரத்தில் அந்த நபியை ஏற்றுக்கொண்டவங்க யாருன்னு கேட்டா ரெண்டே ரெண்டு பேர், ஒரு சுதந்திரமானவர், ஒரு அடிமை. அபூபக்கர் சித்திக்கும் பிலாலும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம், ஆரம்ப காலகட்டம். நான் ஏன் இதை இந்த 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 விஷயங்கள்லாம் நம்ம பட்டியலிட வேண்டியது இருக்குன்னா, உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது என்பது அவ்வளவு அடிப்படையான விஷயம் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக, இந்த செய்திகள் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சரி, ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் தூதரையும் வேதங்களையும் நம்பிக்கை, அதான நம்பிக்கை கொள்ளுதல். அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போதெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே என்று அழைக்கின்றான்.
அப்படி அந்த நம்பிக்கை கொள்ளுதல் உண்மை என்றால், இப்படி சில வார்த்தை நிறைய இடங்கள்ல வரும், குர்ஆன்லயும் வரும், ஹதீஸ்லயும் வரும். மன்கான யூமினி பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் மூமினா இருக்கிறாங்களோ, அதான் சாட்டா நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா யார் மூமினா இருக்கிறாங்களோ அவங்க இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு பல பட்டியல் இருக்கு. இந்த வாசகத்துக்கு பின்னால பல இடங்கள்ல பல செய்திகளை சொல்லுது. அதுல ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்கான யூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் அவருடைய உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும் என்று சொல்கிறார்கள். ஒரு மூமின் என்று சொன்னால், தன்னை ஒரு மூமின் ஒருத்தன் அடையாளப்படுத்துகிறான்னு சொன்னா, அவன் செய்ய வேண்டிய செயல்களில் பிரதானமான அவன் சில பட்டியல் இருக்குது, இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்று சில விஷயங்கள் இருக்கின்றது. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா உறவுகளோடு சேர்ந்து வாழணும். இந்த செய்தி இருக்குல்ல, நம்மளாம் நிறைய கேள்விப்பட்ட செய்தி தான். என்ன செய்தி தெரியுமா? இதனுடைய தொடர்ச்சியில எங்க தெரியுமா வந்து முடியுது? இது ஒரு மூமின் பேசுனா என்ன பேசணும்? நல்லதை பேசணும். இல்லைன்னா என்ன செய்யணும்? வாய் மூடி இருக்கணும். இந்த ஹதீஸ் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஹதீஸுடைய முற்பகுதியில் தான் இது வருது. ரசூலுல்லாஹ் மூணு விஷயத்தை சொல்றாங்க. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நீ நம்புனன்னு சொன்னா நீ நல்லதை பேசு, இல்ல வாய் மூடி இரு இப்படின்ற செய்தி இருக்குல்ல, இதனுடைய முற்பகுதி தான் நீ அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கணும்னு சொன்னா நீ உறவுகளை நீ அரவணைத்து வாழ் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு என்ன, அந்த ஹதீஸிலே மூணாவது என்னன்னு சொன்னா, உன்னுடைய விருந்தாளியை நீ கண்ணியப்படுத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்போ ஒரு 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 அடிப்படை ஒருத்தன் மூமின் என்று சொன்னால் அவனிடம் இருக்க வேண்டிய செயல்களில் அடிப்படையாக இருக்க வேண்டிய செயல்கள் ஒன்று என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவனுடைய உறவுகளோடு அவன் அரவணைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை நாம இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே மாதிரி இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குணத்துல இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொண்டுதான் அனுப்பப்பட்டாங்க. ஒரு மூமின் அப்படித்தான் இருக்கணும், இதெல்லாம் ரைட். இப்ப ரசூல்லா பிரச்சாரம் எப்படி இருந்ததுன்னு தெரியணும்ல. ரசூல்லா பிரச்சாரம் நிறைய செஞ்சாங்கல்ல, அதுல இது குறித்து ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா, இது குறித்து சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் நமக்கு தெரிந்த செய்தியில உள்ள வரக்கூடிய ஒரு பகுதி தான். ஏன்னா ஒரு பெரிய செய்தியா இருந்துன்னு சொன்னா அதுல 10 விஷயம் சொன்னா இது ஒரு விஷயமா தானே இருக்கும். ஆனா இதற்கென்று பலக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் தொகுக்கும் பொழுதுதான் இதனுடைய ஆழமும் இதனுடைய அழுத்தம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஹெர்குல் மன்னருக்கும் அபு சுஃபியானுக்கும் நடந்த உரையாடல் ஒரு நீண்ட ஹதீஸ், புகாரியினுடைய 7ஆம் நம்பர் செய்தி.
ஏழாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. வாய்ப்பு இருந்தால் அதை எடுத்து படிச்சு பாருங்க. அதுல ஏராளமான பாடங்கள், படிப்பினைகள் இருக்கின்றது. அதுல வரக்கூடிய அந்த ஹெர்கல் மன்னருக்கும் அபூ சுஃபியானுக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விஷயம் கேட்கிறாரு. கேட்டுட்டே இருக்கும்போது கடைசியா கேட்கிறாங்க, மாதா யாமருக்கும், அவர் உங்களுக்கு எதை ஏவுறார், எதை செய்யுமாறு சொல்கிறார் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க அபூ சுஃபியான் சொல்றாங்க, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஓபுதுல்லாஹ வஹ்தா, ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். வலா துஷ்ரிக் பிஹி ஷையா, அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் இணை கற்பித்து விடக்கூடாது என்று சொல்கிறார். ஒத்துருக்குமா யகூலு ஆபாவுக்கும், உங்களுடைய முன்னோர்கள் எதை சொன்னார்களோ அதை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அதை விட்டு விடுங்க. அல்லாஹ்வுக்கு மாற்றமாக, இந்த மார்க்க வரம்புகளுக்கு மாற்றமாக ஏதாவது இருக்குமேயானால், அறியாமை கால பழக்க வழக்கங்களாக இருக்குமேயானால் அதை உங்களுடைய முன்னோர்கள் சொல்வார்களேயானால் அதை விட்டு விடுங்கள். ஒய்யாமுருனா, மேலும் நாங்கள் ஏவப்பட்டோம், பிஸ் ஸலாத்தி, தொழுகையை கொண்டு நாங்கள் ஏவப்பட்டோம், ஒஸ்ஸிதுகி, உண்மையை பேச வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டோம், ஒல் அஃபாஃபி, சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டோம், ஒஸ்ஸிலத்தி, உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டோம் என்று ஹெருக்கல் மன்னர் கேட்கும் பொழுது அபூ சுஃபியான் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரச்சாரம் எப்படி இருந்தது, அவர் மக்களுக்கு எதையெல்லாம் ஏவுகிறார் என்று சொல்லும் பொழுது அதிலே இந்த உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு ஏவுகிறார்கள் என்ற செய்தியை நாம பார்க்கிறோம். இந்த ஒரு வெயிட் கொடுத்தா நம்முடைய உறவுகளோடு நாம் உறவாடி கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் சொன்ன இந்த செய்திகள் மூலமாக நமக்கு சொல்லப்பட்ட இந்த உறவுகள் குறித்து வலியுறுத்தி சொன்ன இந்த அடிப்படையில் தான் என்னுடைய உறவோடு நான் உறவாடுகிறேனா? நாமெல்லாம் எப்படி தெரியுமா இருப்போம்? பதிலுக்கு பதில் உறவாடுவதில் ரொம்ப கெட்டிக்காரத்தனமா இருப்போம். அவன் வந்தா நம்ம போவோம், இல்லைன்னா நம்ம ஏன் போகணும், அவனுக்கு நம்ம என்ன சளைச்சவனா, நம்மளை தான் அவன் கூப்பிடவே இல்லையே இப்படின்ற மாதிரி பல இடங்கள்ல பல பிரச்சனைகள் இருக்குது. ரசூலாட்ட இப்படி ஒரு கேஸே வருது. ஒரு சகாபி அப்படியே வந்து கேட்கிறாங்க, யார சொல்லலாம், என்னுடைய உறவுகள் இருக்கிறாங்க, என்னை அவங்க வந்து பெருசா கண்டுக்கிறது இல்லை, உதாசீனப்படுத்துறாங்க, நான் போய் ஏதாவது வழியக்க போய் சொன்னாலும் அவங்க மூஞ்ச திருப்பிட்டு போயிடுறாங்க, நான் என்ன செய்யறது? அந்த மனிதருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உறவாடுவது என்பது பதிலுக்கு பதில் இல்லப்பா அப்படின்றாங்க. அவரு கரெக்டாக தான் போய் உறவாடுறாரு. மறுத்தாலும் புறக்கணித்தாலும் நான் என் உறவோடு உறவாட வேண்டும் என்பதற்காக நான் வழியே செல்கிறேன், ஆனால் அவர்கள் திரும்பி செல்கிறார்கள், நான் என்ன செய்வது? அப்ப ரசூலா சொல்றாங்க, பதிலுக்கு பதில் உறவாடுவது உறவை பேணுவது கிடையாது, நீ செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவர்கள் அவருடைய வாயில் சாம்பலைத்தான் வைத்திருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
நம்ம கடமை என்ன? நாம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப தொழுகை எடுத்துக்காங்க, நம்ம தொழுதுகிட்டே இருக்கணும். மக்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, வக்து வந்துருச்சுன்னு சொன்னா கடையா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, எப்படி நம்ம கடமையை நம்ம கரெக்டா செய்யறோமோ அது மாதிரி இந்த விஷயத்துல நீங்க பொருத்தி பாருங்க. நீ பேசினாலும் சரி, முகத்தை கொடுத்தாலும் சரி, என்னை அழைத்தாலும் அழைக்கவில்லை என்றாலும் சரி, என் வீட்டிற்கு வந்தாலும் சரி வரவில்லை என்றாலும் சரி, நான் என் கடமை உன்னோடு உறவாட வேண்டும் என்று எனக்கு மார்க்கம் சொல்லுகின்றது, நான் உறவாடுகிறேன் என்று நாம் அதை செய்தால் அல்லாஹ்விடமிருந்து உறவு கிடைக்கும். அல்லாஹ் உறவை முதல்ல படைக்கிறான். அப்ப அல்லாஹ் அந்த உறவுகிட்ட கேட்கிறானா என்ன விஷயம்? அப்ப அந்த உறவு சொல்லுமா, என்னை முறித்து வாழ்றாங்கல்ல, அது குறித்து இறைவா நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். உறவு என்ற அந்த ஒன்று அல்லாஹ்விடம் கேட்கின்றது, என்னை முறித்து வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களே அவர்களிடமிருந்து இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், உன்னை யாரெல்லாம் முறித்து வாழ்கிறார்களோ, அதாவது உறவை யாரெல்லாம் முறித்து வாழ்கிறார்களோ அவர்களோடு உறவை நான் முறித்து விடுகின்றேன். உன்னோடு யாரு சேர்ந்து வாழ்கிறார்களோ, உறவோடு யாரெல்லாம் உறவாடுகிறார்களோ அவர்களோடு தான் என்னுடைய உறவு இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த கேள்வி வைப்போமே, அல்லாஹ் என்னோடு உறவாட வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? அல்லாஹ்வுடைய அருளும் இரக்கமும் கருணையும் இருந்தால் மட்டும்தான் நாம் ஈடேற்றம் பெற முடியும். அதுல ரொம்ப தெளிவா நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் கண்டுக்கிறாம விட வேண்டாம். தண்டனைக்குரிய ஒரு வேலையை நமக்கு கிடைக்கிறது நம்ம பாதுகாப்பு பெறணும்னா அல்லாஹ்க்கு எனக்கு ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அதைத்தானங்க 17 முறை நம்ம சொல்றோம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவா உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடுகிறேன், நான் அடிமை, நீ தரக்கூடியவன் எஜமான், தா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கிறோம்ல. அல்லாஹ்வுடைய உறவு வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உறவுகளோடு நாம் சேர்ந்து வாழ வேண்டும் என்பது நமக்கு இந்த செய்திகளிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது குறித்த ஒரு எச்சரிக்கையும் செய்கின்றான். ஃபஹல் அசைத்தும் வ இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்ல். இந்த பூமியில் இதை மறுத்து இந்த பூமியில் யாராவது குழப்பம் விளைவிக்க முயல்வார்களே ஆனால் ஒத்து கத்தியு அருகாமக்கும், அவருடைய உறவுகளோடு துண்டித்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்களோ அவர்களை அல்லாஹ் சபித்து விட்டான், அவர்களை குருடனாக்கி விட்டான், செவிடனாக்கி விட்டான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கடுமையான முறையில் ஒரு எச்சரிக்கையை செய்கின்றான். என் உறவோடு நான் உறவை துண்டித்து விட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்படிப்பட்டவனை அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அவன் கண்ணிருந்தும் குருடனாக, காதிருந்தும் செவிடனாக, வாயிருந்தும் ஊமையாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான் என்று சொன்னால் இந்த உறவுகளுடைய விஷயத்தில் ரொம்ப பேணுதலாக கூடுதல் கவனம் எடுத்து அந்த உறவுகளோடு யாராக இருந்தாலும் சரி, அது இரண்டாம் கட்ட, மூணாம் கட்ட, நாலாம் கட்ட கடைகோடியில் இருக்கக்கூடிய என்னுடைய உறவாக இருந்தாலும் சரி, அவர் என்னுடைய உறவு என்று சொன்னால் அவரோடு உறவாடுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல், எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய உறவை மட்டுமே எதிர்பார்ப்பாக வைத்து அவர்களோடு உறவாடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்துள்ள புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.